ஃப்ரெண்ட்ஸ், Manager க்கு பார்சல் வந்திருக்கு. அதை Security பே பண்ணிட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. எவ்வளோன்னு கேட்கும்போது இரநூறுவான்னு சொல்றாரு. ஆனால் அவங்க ஐநூறுரூவா நோட் எடுத்து கொடுக்குறாங்க. அவர் சில்லறை இல்லைன்னு சொன்னதும் நாளைக்கு கொடுன்னு சொல்லி அனுப்பி வச்சுறாங்க. அடுத்த நாள் இன்னொரு பார்சல் வருது, அது முந்நூறுவா. அவர் ஏற்கனவே இருக்க பேலன்ஸை பே பண்ணிட்டுன்னு சொல்றாரு. நான் உங்ககிட்ட ஐநூறுரூவா கொடுத்தேன், நான் நேற்று இரநூறுவா தான் கொடுத்தேன், எனக்கு நல்லா நாம இருக்கு, முதல்ல இந்த பார்சலுக்கான பணத்தை அப்படின்னு சொல்லி முந்நூறுவாயை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த Security க்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் ஒரு நாள் இதில் கொஞ்சம் ட்ரெஸ் இருக்கு, இதை ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துட்டு என்னுடைய ஆஃபீஸ்க்கு வந்துருன்னு சொல்லிட்டு போயிடறாங்க. இவர் ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துட்டு போகும்போது இன்னொரு பேக்கில் பணம் இருக்கு. பார்த்து ஷாக் ஆயிராரு. யாராவது பார்க்குறாங்களான்னு பார்க்குறாரு. இல்லைன்னு தெரிஞ்சோடனே ஃபேண்ட் பாக்கெட்டில் வச்சுக்கிறாரு. மேடத்திட்ட ட்ரெஸ் எல்லாம் ரெடி ஆச்சுன்னு சொல்லி கொடுக்குறாரு. அடுத்தது ஃபேண்ட் பாக்கெட்டில் அந்த பணத்தை எடுத்து இது உங்க பணம், நீங்க கொடுத்ததுல இருந்துச்சுன்னு சொல்லும்போது என்னுடைய பணமா, என்னுடைய பணம் கிடையாதுன்னு சொல்லும்போது பக்கத்தில் இருந்தவர் நீங்க ரெண்டு பேக்கு கொடுத்தீங்க நான் பார்த்தேன்னு சொல்றாரு. நீ ஒரு நிமிஷம் வாயை மூடிக்கிட்டு இருன்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி விடுறாங்க. இவரு நான் பார்த்தா நீங்க ரெண்டு பேக்கு தான் கொடுத்தீங்கன்னு சொல்லும்போது ஆமா நான் ரெண்டு பேக்கு தான் கொடுத்தேன், ஒரு பேக்கில் பணம் வச்சு தான் கொடுத்தேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்திருக்காரு. பணம் இல்லாம இறைவன்கிட்ட எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லி கெஞ்சிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
அவருக்கு ஹெல்ப் பண்ண தான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்கிறாங்க. அந்த Security யும் இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காரு.